என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. நம்ம நாட்டில் வீரமங்கைகள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரமங்கையை பற்றின விஷயத்தை தான் இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்கப்பார். கடந்த 14/2/2019 வருஷம் புல்வாமா தாக்குதல் அப்படின்னு ஒன்று நடந்தது, ஞாபகம் இருக்கா? அதில் 40 CRPF வீரர்கள் வீரமரணம் அடைந்தது, அதுவும் ஞாபகம் இருக்கா? அதற்கு பதிலடியாக 2019 பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி ஆபரேஷன் பந்தர் என்ற பெயரில் நமது இராணுவம் தீவிரவாதிகளின் இடங்களை கண்டுபிடித்து அழித்தது. ஆனால் அந்த நடவடிக்கையில் பங்கேற்ற நமது வீரர்கள் 4 பேர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர். அவர்களில் ஒருவர்தான் வணக்கத்துக்குரிய மேஜர் விபூதி சங்கர் தௌண்டியால் என்னும் இளம் வீரர். தானே விரும்பி இந்த ஆபரேஷனில் பங்கேற்ற அவருக்கு எதிரிகளின் தாக்குதலினால் கழுத்திலும் வயிற்றிலும் குண்டுகள் நிறைய பாஞ்சிருச்சு. ஸ்ரீநகரில் இருக்கிற 92 பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயும் அவரை காப்பாற்ற முடியலை. திருமணமாகி 9 மாதங்களே ஆன நிலையில் நமது முதலாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாட வருகிறேன் என்று இந்த பரிதாப நிகழ்வு நடந்த சில நாட்களுக்கு முன் தன் 27 வயதே ஆன இளம் மனைவியான நிகிதா கவுலுக்கு மகிழ்ச்சியுடன் செய்தி அனுப்புகிறார் அவர். ஆனால் அதற்கு முன்பே அவரை வீரமரணம் அழைத்து கொண்டு விட்டது. அவருடைய தியாகத்தை கௌரவிக்கும் விதமாக ஷௌர்யா சக்கர விருது 2019 அவருக்கு அளிக்கப்பட்டது மரணத்திற்கு பின்பாக. ஆனால் அவருடைய தியாகம் வீண் போகவில்லை. தன் கணவர் விட்டு சென்ற கடமையை தொடர நிகிதா கவுல் முடிவு செய்கிறார். உட்கார்ந்து ஒரு மூலையில் உட்கார்ந்து அழல அவர். தன்னோட கணவரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட அந்த சின்ன பொண்ணு இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற முடிவு செய்கிறாங்க. அதற்கான ஆயத்த வேலைகள்லையும் இறங்கிடுறாங்க. கணவர் காலமாகி 6 மாதங்கள் கழிந்த நிலையில் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் SSCன்னு சொல்கிறாங்க ஷார்ட்டாக, அந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறார். ரொம்ப கஷ்டமான தேர்வு அது. வயது வரம்பு பொதுவாக 20லேருந்து 27 வரைக்கும் இருந்தாலும் இராணுவத்தில் பணிபுரிந்த வீரர்களின் விதவை மனைவிகள், அதாவது விடோஸ் ஆஃப் டிஃபென்ஸ் பர்சனல், அவங்களுக்கு 35 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சலுகை இருக்குது. 49 வாரங்கள் இதற்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த கோர்ஸில் தேறியவர்கள் 14 வருடங்கள் பாரத இராணுவத்தில் வேலை பார்க்கலாம். முதலில் 10 வருடங்கள், அப்புறம் தேவைப்பட்டா இல்லை முடிஞ்சா மேலும் 4 ஆண்டுகள் பணிபுரியலாம். இராணுவத்தில் பணிபுரிய வேண்டும் என்று ஒரு ஆழமான உத்வேகம், அதாவது ஆஸ்பிரேஷன்னு சொல்கிறாங்கல்ல, அதை மனசில் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பை அளிக்கிறது. அதோடு கமிஷன்டு ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிற அதிகாரமுள்ள உயர் பதவியில் இவர்கள் 10 ஆண்டுகள் பணியாற்ற முடியும். இந்த எஸ்எஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற Nikita Kaul services selection board, அதாவது எஸ்எஸ்பின்னு சுருக்கமாக சொல்கிறாங்க, அது ஒரு நேர்காணல் நடத்துது. அதுலேயும் 2020 தேறிடுறாங்க. பணி நியமன ஆணைக்காக காத்திருக்கிறார். கடந்த 26/5/2021 ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி படிப்பு மற்றும் பயிற்சியை முடித்தவருக்கு 29/5/2021 முறைப்படியான சான்றிதழ் சென்னை ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி மற்றும் பணி நியமன ஆணை, அதாவது she was formally commissioned அப்படிங்கிற இதுவும் வழங்கப்படுது. Army commander northern command lieutenant general YK Joshi அவர்களே நிகிதாவின் தோள்பட்டையில் பணி நியமன அடையாளமாக நட்சத்திரங்களை அணிவித்த அந்த தருணம் அந்த இளம் பெண்ணுக்கு நிச்சயமாக ஒரு பெருமை மிகு தருணம்தான். பாரத இராணுவத்தில் சேர்ந்ததன் மூலம் துணிச்சல் மிக்க தன் கணவர் வீரமரணம் அடைந்து 2 ஆண்டுகளுக்கு பின் அவருக்கு ஒரு பொருத்தமான அஞ்சலியை அந்த இளம் பெண் செலுத்தி விட்டாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தன் கணவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய போது நிகிதா பேசிய சொற்கள் பொருள் பொதிந்தவை. நீங்கள் என்னை நேசித்ததாக சொன்னீங்க, ஆனால் நாட்டைத்தான் ரொம்ப நேசிச்சிங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்தவர்களை நீங்கள் நேசித்த விதம் அதை விட மிகவும் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அறிமுகமே இல்லாத ஆட்களுக்காக உங்கள் உயிரையும் பணயம் வைக்க நீங்கள் தயாரானீர்கள். மிகவும் துணிச்சலான உங்களை கணவராக அடைந்தது எனது கௌரவம். உங்களை என் இறுதி மூச்சு இருக்கும் வரை நேசிப்பேன். உங்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். I love you forever, I owe my life to you அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஹிந்த் அப்படின்னு ஒரு அருமையான சல்யூட்டையும் தன்னோட கணவருக்கு இறுதி அஞ்சலியாக செலுத்துகிறாங்க. நமது பாரத நாட்டு வரலாற்றில் தங்கள் கணவர்களின் நோக்கத்தை நிறைவேற்ற களமிறங்கிய வீரமங்கை வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, சித்தூர் ராணி பத்மினி போன்ற வீரமங்கைகள் நிறைய பேர். அந்த வகையில் சொன்னதை செயலிலும் காட்டிவிட்ட இந்த நவீன வீரமங்கை நிகிதா கவுலுக்கு நாமும் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்கள், நல்வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நம்பர்க்குரிய நம் வீரர் தன் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர் அப்படிங்கிற நம்ம முண்டாசு கவியோட வரிகள் இங்கு நினைவு கூறத்தக்கது இல்லையா நண்பர்களே?
வாழிய பாரத மணித்திரு நாடு. ஜெயஹிந்த்.